வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நிறைய அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். இப்போ வந்த அண்மை தகவல், செந்தில் பாலாஜி அவருடைய சகோதரர் அசோக் வந்து இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஆஜராயிருக்கார். அவரும் அவருடைய உதவியாளரும். இது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. ஏன்னா பெங்களூரில் இருக்கார், அங்கே இருக்கார், இங்கே இருக்காருன்னு சொல்லும்போது ஆஜராயிருக்கார். நம்ம காலையிலேயே சொன்னோம், 9ஆம் தேதி இன்றைக்கி ஆஜராகணும், ஆஜராவாரா இல்லையான்னு தெரியல. அப்போ இடி அப்படிங்கிற ஒன்று 2 வருடங்களாக தொடர்ச்சியாக அவருக்கு சம்மன்லாம் அனுப்பிட்டு இருக்காங்க. இருந்த போதும் ஆஜராகாதனால இடியும் அவரை பெருசாக கண்டுக்கலன்னு தான் சொல்கிறோம். இப்போ ஆஜராக வேண்டிய நோக்கம் என்ன? அப்போ நல்லா ஒரு விஷயம் புரியுது, இதற்கு மேலே அவர் ஆஜராகாமல் தவிர்க்க முடியாது. ஏதோ ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்கு. ஏன் இன்னைக்கு அசோக் அப்படிங்கிறவர் சாதாரண ஆள் இல்லை. ஏன்னா திமுகவுடைய மிகப்பெரிய ஒரு லாக்கர் அப்படிங்கிறாங்க. திமுகவில் நிறைய லாக்கர்கள் இருக்குது, உங்களுக்கு தெரியும். ஜெகத் ரட்சகன் ஒரு லாக்கரு, KN Nehru அவர்கள் ஒரு லாக்கரு, செந்தில் பாலாஜி ஒரு லாக்கரு, ஏவா வேலு ஒரு லாக்கர், இப்படி பல லாக்கர்கள் இருக்குது. அப்படிப்பட்ட லாக்கர்கள் அப்புறம் வந்து உங்களுக்கு தெரியும், பெரிய இடத்துல ஒரு லாக்கர் இருக்குது. அப்புறம் அண்ணா நகரில் ஒரு எம்எல்ஏ இருக்கார், அவர் ஒரு லாக்கர். சொல்லிக்கிட்டே போகலாம். அதுக்கப்புறம் வந்து நிறைய பேர்கள்லாம் கூட இருக்கும். அதாவது வெளியில் தெரியாத பேர்கள்லாம் நிறைய லாக்கராக இருக்கும். ஏன்னா பணம் ஓரளவுக்கு வந்தால் நீங்கள் வந்து ஒரு அளவுக்கு கொடுத்து வைக்கலாம். பல இடத்துல கட்டுக்கடங்காமல் வருதுன்னா என்னங்க பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. ஏகப்பட்ட விஷயம் பண்ணிட்டு இருக்க வேண்டியதான். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த அசோக் அவர்களுடைய இன்னைக்கு வந்து ஆஜராகிறது பல சந்தேகங்களை எழுப்பியிருக்கு. ஏன் அப்போ உண்மையிலேயே ஈடிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் சண்டையா? செந்தில் பாலாஜி நெருக்கிறாங்களா? அவர் நினைச்சிருந்தா இப்போ கூட ஆஜராகாமல் தவிர்த்திருக்கலாம். சம்மன் அனுப்பியிருக்க, ஏற்கனவே நிறைய சம்மன் அனுப்பிட்டாங்களா, அதுக்கெல்லாம் ஆஜராகாது, இப்போ ஆஜராக ஏதோ ஒரு மூவ் போயிட்டு இருக்குது. ஒன்று, செந்தில் பாலாஜி வழக்கு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு வருது. நீங்கள் அமைச்சராக தொடர்றீங்களா இல்லையான்னு கேட்டாங்க. இப்போ திடீர்னு போயிட்டு அவர் அமைச்சராக தொடர்வேன் அப்படின்னு சொன்னார், அப்படி தான் சொல்ல போகிறார். அப்போ ஈடி போய் பாருங்கள், இவங்க தம்பி வந்து ஆஜராகாமல் இருக்கார், அவருக்கு அடைக்கலம் கொடுக்குறதே இவர் தான், இவர் அமைச்சராக இருக்கிறதுனால பெரிய பிரச்சனை வருதுன்னு சொன்னால் அது தேவையில்லாமல் செந்தில் பாலாஜிக்கு சிக்கல் வரும். அந்த கோணத்துலையும் யோசிச்சிருப்பாங்க. ஒன்று. இன்னொன்று, உளவுத்துறை அமைப்பு, இந்தியாவோட உளவுத்துறை அமைப்பு யாருக்கும் சவால் விட்டதில்லை. ஏகப்பட்ட பேர் உங்களுக்கு தெரியும், இந்தியாவுடைய எவ்வளோ பேர் எங்கே போனாலும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிட்டத்தட்ட 2 வருடங்களாக ஆளுகின்ற அரசினுடைய முக்கியமான துறைகள் 2 துறைகளை கைவைத்திருக்கக்கூடிய அமைச்சருடைய தம்பி அப்ஸ்காண்ட் அப்படிங்கிறத யாருமே நம்ப மாட்டாங்க. இந்தியாவில் எவ்வளவோ மாநிலங்கள் இருக்குது, அங்கே எந்த அரசியல் கட்சி தலைவருடைய சொந்தக்காரங்க தேடப்பட்டவங்க இப்படிலாம் மறைஞ்சதே இல்லை. மூச்சுக்கு முழு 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 நேரமும் சமூக நீதி அரசு, வெளிப்படையான அரசு, நாங்கள் யாருக்கும் அஞ்ச மாட்டோம்னு சொல்லக்கூடிய அரசு திமுக உடன்பிறப்புகள் இந்த அசோக் விஷயத்தை மட்டும் பேசவே மாட்டாங்க. செந்தில் பாலாஜி ஆஜராகும் போது அசோக் ஏன் ஆஜராகவில்லை? போக்குவரத்து ஊழியர்களுக்கு பணம் திறந்ததா அவர் மேலேயும் கேஸ் இருக்குது. அப்போ இதற்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய திமுகவினரோ திமுக கூட்டணி கட்சியினரோ யாரும் ஒரு பதிலும் பேச மாட்டாங்க.
அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவர் ஆஜராகியிருக்காரு அப்படிங்கிறது பல சந்தேகங்களை எழுப்புகிறது. இப்போ என்னன்னா, இடி சம்மன் கொடுத்தாங்க, இன்னைக்கு அவர் ஆஜராகிட்டார். இப்போ இடி வந்து மறுபடியும் அவரை கூப்பிட்டு விசாரணை நடத்தலாம். ஏற்கனவே இப்போ தான் KN Nehru அவங்க தம்பியை கூப்பிட்டு விசாரிச்சுட்டு இருக்காங்க. மறுபடியும் செந்தில் பாலாஜி தம்பி அப்படிங்கும்போது ஒரு விஷயம் மட்டும் நல்லா புரியும். இன்றைக்கி திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி முழுக்க முழுக்க திமுகவில் இருக்கோம் யாராக இருந்தாலும் அவர்கள் இவரை காப்பாற்ற முயற்சிக்கிறார்கள். அசோக் வந்து வெளியில் வர்றது, அசோக் ஒரு பிரச்சனையும் கூட இருக்காது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அசோக் செந்தில் பாலாஜி கூட இந்த பிரச்சனை இல்லை, இது மேலே வரைக்கும் பாயும். ஏன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் உள்ளே போகும்போதே பல விஷயங்கள், அவருடைய சொத்து கித்து பண பரிவர்த்தனை எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்க லாக்கர் அங்கே இருக்குது. அந்த லாக்கர் மாட்டக்கூடாதுங்கிறதுல இன்றைக்கி பெரிய மனிதர்கள் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக இருக்காங்க. அவங்க இவங்களை ரொம்ப பாதுகாக்கிறாங்க. ஏன்னா வரக்கூடிய தேர்தலை செலவு பண்ணணும், அந்த செலவுக்கான தொகை. அதனால தான் வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும், ஈடிக்கும் தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும்ல. அவர் எந்த ஊரில் இருக்காருன்னு ஈடிக்கு தெரியாதா? இங்கே இருக்க காவல்துறைக்கு தெரியாதா? எல்லாம் தெரியும். தெரிஞ்சு ஏன் பிடிக்கல? அப்போ பிஜேபி ஒரு கேம் விளையாடுது, திமுக ஒரு கேம் விளையாடுது. செந்தில் பாலாஜியை 1.5 வருஷம் உள்ளே வைப்பீங்களா? அவருக்கு எதிராக கடுமையான குற்றச்சாட்டை சொல்லி அவர் உள்ளே வைக்கணும்னு நினைக்கிறீங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் அவங்க தம்பியை ஃப்ரீயாக விட்றீங்க. சரி, இவ்வளோ நாள் ஃப்ரீயாக விட்டீங்கல்ல, இப்போ ஏன் ஃப்ரீயாக உள்ள? கரெக்டாக பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில் பாலாஜி வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் போகுது. கரெக்டாக இடி போய் இவர் அமைச்சராக தொடரக்கூடாதுன்னு சொல்லுது. அப்போ இடி ஒரே நேரத்தில் செந்தில் பாலாஜிக்கு செக் வைக்கும்போது அவங்க தம்பி வராருன்னா நடுவில் டீலிங்கில் ஏதோ சின்ன பிரச்சனை. என்ன பிரச்சனை? அதாவது சொல்லுவாங்கல்ல, வாயும் வயிறும் வேறு, அண்ணன் தம்பியாக இருந்தாலும் வாயும், அது மாதிரி இதுக்கு முன்னாடி வேறு இப்போ வேறு. ஏன் சார் இதுக்கு முன்னாடி வந்து நாங்கள் கூட்டணி பலவீனமாக இருந்தோம், உங்களை அடித்தோம்னு வச்சுக்கோங்க, திமுகவை அடித்தா நாங்கள் ஜெயிக்கிற மாதிரி இருந்தால் அடிக்கலாம், எங்களுக்கு அந்த வலிமையே இல்லை. அதிமுக கூட்டணிக்கு வருமா இல்லையான்னு தெரியல. இப்போ கரெக்டாக அதிமுக கூட்டணி வந்துருச்சு, நாங்கள் வலிமையான கூட்டணியை கட்டமைக்கிறோம், சீமான்லாம் உள்ளே சேர்க்க ட்ரை பண்ணுறோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ தான் திமுக அடிக்கணும். அப்போ எவ்வளோதான் டீலிங் இருந்தாலும் KN Nehru, Kathir Anand, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பொன்முடி ஏற்கனவே அடித்தாச்சு, ஜெகத்ரட்சகன் அடித்தாச்சு. இப்போ கரெக்டாக இந்த கேஸ் வந்து ஏதாவது தேர்தல் வர நேரத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அசோக் அவர்கள் ஆஜராகியிருக்கார். இது அடுத்த கட்டமாக என்ன பண்ணும்? கண்டிப்பாக அசோக் அவர்களை சம்மன் கொடுத்து வரவேற்பு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மேல் நடவடிக்கைகள் பாயும், அதில் மாற்று கருத்தே இல்லை. அப்போ பெரிய ஒரு நெட்வொர்க்கோட இன்றைக்கி வந்து களம் இறங்கியிருக்காங்க. இது தெரிஞ்சுக்கிட்டு தான் இவ்வளோ நாள் ஆஜராகாத இன்றைக்கி அசோக் ஆஜராயிருக்கார். இப்போ என்ன சொல்ல போகிறாருன்னு தெரியல. ஏன் 2 வருஷமாக அவர் ஆஜராகலைங்கிறதுக்கு விளக்கம் சொல்லணும். இன்னொன்று, இடி எப்போ சம்மன் கொடுப்பாங்கன்னு தெரியல. இடி சம்மன் கொடுத்து அவரை விசாரித்து அவரை லாக் பண்ணுவதற்கான வேலைகள் இருக்குது. இதில் இன்னொரு பாயிண்ட் இருக்குது சார், 2 வருஷம் ஆயிடுச்சு, அசோக்கிட்ட இருக்கக்கூடிய லாக்கர் அவர்கிட்டயே இருக்கும், இந்நேரம் எங்கெங்கேயோ போயிருக்குமே சார். அப்போ என்ன, அவரே மாட்டினாலும் பிரச்சனை இல்லை சார். ஏன் எல்லாத்தையும் செட்டில் பண்ணிட்டாங்க சார். செட்டில் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவர் ஆஜரே ஆக வர்றாரு. அப்போ ஆஜராகிறதுக்கு முன்னாடி செட்டில் பண்ணுறதுக்கு தான் சார் டைம் 2 வருஷம். 2 வருஷம் முடிஞ்சோன்னே இப்போ பிரச்சனையே இல்லை. சிறைக்கு போகிறதுனால அவர் ரெடி, ஏன் பார்த்துக்கலாம், சிறைக்கு போகிறதுனால ரெடி, ஏன் எல்லாமே எல்லாம் செட்டில் ஆகிடுச்சு. உள்ளே இருக்க மேலே இருக்கவங்களுக்கும் பிரச்சனை இல்லை. ஏன்னா கரெக்டாக அந்த அமௌண்ட்டு கரெக்டாக வந்துச்சு. இந்த சினிமா படத்தில் பார்ப்போம்ல, மொத்தமாக ஒரு அமௌண்ட் ஒருத்தருக்கு இருக்கும், ஃபாரினில் போயிடுவார், அவருக்கு வந்து ஏதாவது உடம்பு சரியில்லாம ஆயிடுச்சுன்னா அந்த பணம் போயிருங்கெல்லாம் பார்த்துருக்கோம்ல, அந்த கதை தான் இது. இது வந்து ஒரு மாயாவி கந்திர மாயாஜால கதையாக இருந்தால் இப்படித்தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஹவாலா பரிமாற்றங்கள், அதாவது என்னென்னா ஒருவர் இருக்கிறார், நிறையா சம்பாதிப்பார், அவர் பேரில் எந்த சொத்தும் வாங்க மாட்டார், ஏகப்பட்ட பினாமிகள் பேரில் இருக்கும், அவர்கிட்ட அதிகாரம் இருக்கும், அவர்கிட்ட நீங்கள் அவ்வளோ ஈஸியாக அவரை ஏமாற்றிட்டுலாம் நீங்கள் போயிட முடியாது. அதுவும் இல்லாமல் யார்கிட்ட அவர் பணம் கொடுக்குறாரோ அவருக்கு வேண்டிப்பட்ட அண்ணனோ தம்பியோ யாரோ ஒருத்தர் ஒரு அமைச்சரவையில் இருப்பார். இது ஒரு பெரிய நெட்வொர்க்குங்க. இப்போதைக்கு ஒரு நல்ல விஷயம், 2 வருடங்களாக தேடப்பட்டு வந்தவர் வந்துட்டார். என்ன ஒன்று, இந்த படம் அந்த படம் அப்டேட்லாம் வரும்ல, வந்துட்டார் கிந்துட்டார், அதாவது எது சொல்கிறது, பிரேக்கிங் நியூஸ், அந்த மாதிரியான பிரேக்கிங் நியூஸாக மாறி இருக்கிறது அசோக் அவர்கள். இனிமேல் பல உண்மைகள் வருங்கிறாங்க, பல உண்மைகள் வரலாம். ஆனால் எந்த லாக்கருக்காக ட்ரை பண்ணாலும் அந்த லாக்கர் வருமாங்கிற சந்தேகம். அது இந்நேரம் ஏகப்பட்ட இடத்துக்கு போயிருக்கும். இது பண்ணாலும் ஒன்றும் பெரிய விஷயம் இருக்கல. 2 வருஷமாக கோட்டை ஓட்டி இப்போ பிடிச்சா என்ன பண்ண போகிறீங்க? மக்களே பெருசாக எடுத்துக்க மாட்டாங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.